இளந்தமிழ் சார் வணக்கம். அம்மாவுடைய இந்த கருத்து, கடன் வேலை வாய்ப்பின்மை கிடைக்காத நிவாரணம், அம்மாவின் திட்ட பெயர்கள் மாற்றும் விளம்பர அரசு, இத்தலைமையில் நான் சுருக்கமாக சொன்னதை உங்களின் பார்வையில்.
வணக்கம். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் ஒரு திராவிட இயக்கத்தின் உண்மையான தலைவியாக மதச்சார்பற்ற தன்மையை உயர்த்தி பிடிக்கின்ற வகையில் நீங்கள் குறிப்பிட்டதைப் போலவே அனைத்து மத பண்டிகைகளுக்கும் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கழக தோழர்கள், நிர்வாகிகள், எல்லா சமுதாயத்தை சார்ந்த மக்களையும் ஒன்றிணைத்து அந்த பண்டிகைகளை அவர்களோடு ஒருவராக நின்று அந்த பண்டிகைகளை கொண்டாடுகின்ற வழக்கத்தை நாம் பார்க்கிறோம். அதே போலவே இன்னைக்கு புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடி அந்த ஆதரவற்ற முதியவர்களுக்கெல்லாம் உணவை கொடுத்துட்டு பத்திரிகையாளர்களை சந்தித்த போது ஆணித்தரமாக தன்னுடைய அரசியல் பயணத்தில மேற்கொண்டு வரக்கூடிய அந்த வேலைகளையும் இந்த விளம்பர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறது எல்லாம் தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. அதுல குறிப்பா மிகுந்த வேதனையோடு அம்மா அவர்கள் குறிப்பிடுவது, இந்த தோழி என்கின்ற ஒரு திட்டத்தை திமுக இன்றைக்கு அறிவித்திருக்கிறது என்று செய்தியாளர்கள் கேட்க, மிகச் சரியாக ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இதய தெய்வம் puratchi thalaivi amma அவர்கள் ஆட்சி காலத்துல இந்த வேலைக்கு செல்லக்கூடிய உழைக்கும் மகளிருக்கான அந்த பாதுகாப்பான மகளிர் விடுதியை அம்மா அவர்கள் அறிவித்தார்கள். அதற்கு பெயர் மாற்றம் செய்து திமுக இப்படி பித்தலாட்டம் செய்து இது அவர்களுடைய திட்டத்தை போல காட்டுவதற்கு முயற்சி செய்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்காங்க. அதே போல வெள்ள நிவாரணத்தை பொறுத்த அளவுக்கு குறைந்தபட்சம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று அரசு முடிவெடுத்து அரசாணை இருக்கின்ற போது சென்னை பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆறாயிரமும், கடலூர் மற்றும் அந்த டெல்டா மாவட்டங்களிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, கிருஷ்ணகிரி ஊத்தங்கரை பக்கத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரண்டாயிரத்தை தருகிறேன் என்று திமுக ஒரு கண்ணில் வெண்ணையும் இன்னொரு கண்ணில் சுண்ணாம்பும் வைக்கின்ற இந்த பாரபட்சமான வேலையை ஏன் செய்கிறது என்பதை அம்மா அவர்கள் மிகுந்த ஒரு சினத்தோடு ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு என்பது சீர்கெட்டு போய் ஒரு கேலி கூத்தாக மாறி இன்றைக்கு அனைத்து இந்தியாவுமே தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு நிலைமையை பார்த்து திமுகவினுடைய இந்த மோசமான ஆட்சியை பார்த்து கைகொட்டி சிரிக்கின்ற அளவுக்கு மோசமா இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். அது மட்டுமில்ல, மக்களுக்கு தேவையான திட்டங்களுக்கு பணம் செலவழிக்காமல் வெட்டி வேலைகளுக்கெல்லாம் அவர்கள் வேணாத வீண் வேலைகளுக்கு செலவு செய்து இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய கடன் கிட்டத்தட்ட எட்டே முக்கால் லட்சம் கோடி ரூபாய்க்கு உயர்ந்திருக்கிறது.
எட்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடிக்கு மேல நிதி சுமை, அதாவது கடன் சுமையை ஏற்றி வைத்திருக்கிறார்கள். இந்த பணம் எங்க போச்சு? என்ன திட்டத்தை இவர்கள் மக்களுக்காக புதிதான திட்டத்தை உருவாக்கி இருக்கிறார்கள்? அல்லது இதய தெய்வம் puratchi thalaivi amma அவர்கள் இந்த மக்களுக்காக கொடுத்த திட்டங்கள், எந்த திட்டத்தை இவங்க வந்து சீராக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். இப்படி ஒட்டுமொத்தமாக மக்களை ஏமாற்றி சுய விளம்பரத்துக்காக தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆட்சி செய்வதற்கே லாயக்கற்ற அரசாக திமுகவினுடைய இந்த அரசாங்கம், விளம்பர திமுகவினுடைய இந்த மு க ஸ்டாலினுடைய திமுக அரசாங்கம் இருக்கிறது என்பதை அம்மா அவர்கள் வேதனையோடு தமிழ்நாட்டு மக்களில் ஒருவராக, அந்த மக்களோடு மக்களாக நின்று ஒரு சரியான எதிர்கட்சியாக, திராணி உள்ள எதிர்கட்சியாக, ஆளுமை மிக்க தலைவராக உரத்த குரலில தன்னுடைய அந்த கருத்துக்களை எல்லாம் இன்றைக்கு அம்மா அவர்கள் முன்வைத்ததை பார்த்தோம். தமிழ்நாட்டில வேலையின்மை அதிகமாக இருக்கிறது என்பதை அம்மா அவர்கள் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். வெளிநாடுகளுக்கு போனோம், புதிய திட்டங்களை கொண்டு வந்தோம், இத்தனை கோ இத்தனை லட்சம் கோடிகளுக்கு நாங்கள் ஒப்பந்தம் போட்டு வந்தோம் என்று சொல்லக்கூடிய இந்த திமுக இதுவரைக்கும் புதிய ஆலைகளை உருவாக்குனதாக நமக்கு எந்த விதமான செய்தியும் இல்லை. இத்தனை வேலை வாய்ப்புகளை, புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறோம் என்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. இப்படி எல்லா வகையிலையும் மக்களை ஏமாத்தி, அதாவது அம்மா அவர்கள் குறிப்பிட்டு சொல்லுகிறார்கள் தன்னுடைய செய்தியாளர் சந்திப்புல, திமுக வாயால் சொல்லிட்டு சொல்லிவிட்டு போவதில்லை பொய்களை, ரொம்ப துணிச்சலாக மக்களை மிக எந்த அதான் என்ன சொல்றது, மக்களை முட்டாள்களாக நினைத்து கொண்டு அச்ச
ஓகே,
அம்மா அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் முடிவு கட்டுவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாராகி என்பதை aiadmk பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் என்னுடைய இன்றைக்கு அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பிலே சொல்லி இருக்கிறார்கள்.
நிச்சயமாக சார். இளந்தமிழ் சார், முதல் கட்ட விஷயத்தில் ரெண்டு மூணு நிறைய விஷயத்த கோட் பண்ணிட்டீங்க. இருங்க, நம்ம ரெண்டு மூணு தடவை உங்கள்கிட்ட பேசித்தாகணும் சார். இளந்தமிழ் சார், நீங்கள் சொல்லுங்கள் சார், கேள்வி கேட்பதற்கு வாயடைத்து போய் நிற்கிறேன், சொல்லுங்க ஐயா. இளந்தமிழ்.
ஆஹ் நான் நம்முடைய பொருளாதார நிபுணர் திரு சுப்பிரமணியன் அவர்கள் குறிப்பிட்டதை போல, ஒரு அரசு வந்து கடன் வாங்குவதற்கு வந்து அவங்களுக்கு மத்திய அரசாங்கம் வந்து ஒரு ஒரு நிர்ணயம் கொடுத்திருக்கு. உங்களுக்கு இவ்வளவு வருவாய் இருக்கிறது என்று சொன்னால் இவ்வளவு கடன் தொகை பெற்றுக்கொள்ளலாம் என்ற அனுமதி இருக்கு. ஆனால் அப்படி பெறப்படுகின்ற கடன் என்னத்துக்காக செலவு செய்யப்படுகிறது? அவர் சொன்ன மாதிரி கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சராக இருந்தால் அது வரவேற்க தகுந்தது. இன்னும் நீங்க பத்து லட்சம் கோடி கடன் வாங்கி வைத்தாலும் அதுல வந்து தவறு கிடையாது. ஏன்னா அது அசெட், நாளைக்கு அது வந்து வேற ஒரு விதமான வருவாயை இந்த அரசாங்கத்தினுடைய கருவூலத்திற்கு கொடுக்கும். இந்த நாலு ஆண்டு காலத்துல திமுக புதிதாக உருவாக்கிய திட்டம் என்ன, அந்த திட்டத்துக்கான நிதி ஒதுக்கீடு என்ன, அல்லது செலவு செய்யப்பட்ட தொகை எவ்வளவு என்று பார்த்தால் பூஜ்ஜியம். புது புது திட்டம்னு எதுவுமே கிடையாது. இன்றைக்கு கழக பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் அந்த கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது சொன்னாங்களே, திட்டங்களுக்கு அம்மா அவர்களுடைய நலத்திட்டங்களுக்கு பெயர் மாற்றம் செய்து அதை வந்து மக்களுக்கு புதிதாக கொடுப்பதை போல ஏமாற்று வேலையை செய்யறாங்களே தவிர இவங்க புதிய திட்டங்கள் கொண்டு வரல.
ம்
ஒரு மின்துறையில ஏதாவது மாற்றம் கொண்டு வந்திருக்கிறார்களா, அல்லது வேறு எந்த துறையில இவங்க வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கான செலவு அந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் நடந்திருக்கு என்று நீங்க பார்த்தால் ஐயா அவர்கள் சுப்பிரமணியன் அவர்கள் சொன்னதை போலவே சிஏஜி ரிப்போர்ட்ல அது அடுத்த வருஷம் ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்க அப்ப தெரியும் திமுகவோட பித்தலாட்டம். இது இந்த ஏமாற்று வேலையை நாம் சரியாக மக்களிடத்தில் எடுத்து வைக்கின்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கு சம்மட்டி அடியை கொடுப்பதற்கு மக்கள் காத்திருக்கிறார்கள். இந்த திட்டங்களுக்கு பெயர் மாற்றம் செய்வது நான் முன்னமே குறிப்பிட்டது போல இந்த தோழின்னு ஒரு திட்டத்தை சொல்றாங்க. அது அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால அம்மா அவர்கள் உருவாக்கிய திட்டம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதே போல அம்மா உணவகத்துக்கு மூடு விழா செய்வதற்கு முயற்சி செய்கிறார்கள். கலைஞர் உணவகம் என்று கருணாநிதி அவர்கள் பெயரால அதை வந்து பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். சரி, உணவு அந்த ஏழை எளிய மக்களுக்கு ஒரு பத்து ரூபாய் பதினைந்து ரூபாய் இருந்தால் ஒரு நாள் முழுவதும் ஒரு ஏழை எளிய சாமானியன் ஒரு நாள் ஒரு நாள் முழுவதும் வயிறார உணவு உண்ணலாம் என்று சொன்னால் இந்த பெயரை கூட நீ மாற்றுவது எப்ப எக்கேடும் கெட்டு போ என்று மக்கள் நினைக்கின்ற அந்த வேளையில அதை செய்வதற்கும் வக்கற்று போய் திமுக வெறும் விளம்பரத்தை நம்பி நாட்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் வேதனை.
ம்
அதே போல இப்ப போக்குவரத்து துறை பத்தி சொன்னாங்க. போக்குவரத்து துறையில இந்த செஸ்ல நடந்திருக்கக்கூடிய முறைகேடு மாத்திரமல்ல, அதுல ஏகப்பட்ட தொழிலாளர்களுக்கு கிராஜுவிட்டி ப்ராவிடென்ட் ஃபண்ட் பல ஆண்டு காலமாக நிலுவையில் இருக்கு. அந்த தொகையை புறம் எடுத்து வெவ்வேறு செலவினங்களுக்கு செலவழித்து விட்டு அவர்கள் இன்றைக்கு போராட்ட களத்தில வீதியில நிற்கிறாங்க. ஏராளமான அந்த ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர்கள் செத்து போயிருக்காங்க. அவங்க அந்த அந்த கிராஜுவிட்டி ப்ராவிடென்ட் ஃபண்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டை வாங்கி கொண்டு ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு வழி இல்லாம திக்கற்ற இடத்துல திமுக நிறுத்தி வச்சிருக்கு. இது அந்த ஆட்சியில நிலுவை இருந்தது, இந்த ஆட்சியில நிலுவை இருந்து திமுக வந்து வாய் சவடால் விட முடியாது.
ம்
ஏன்னா இந்த நிலுவையை நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே தீர்த்து வைப்போம் என்று அம்மா அவர்கள் சொன்னதை போல கொஞ்சம் கூட அச்சம் இல்லாம எழுத்து வடிவத்துல தேர்தல் வாக்குறுதியில கொடுத்திருக்காங்க.
ம் ம் ம்
அப்ப திமுக சொல்றது மட்டுமில்ல, சொல்லாததாக இருந்தாலும் எதை செய்தாலும் எதை சொன்னாலும் மக்களை ஏமாற்றி இந்த ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்து அதிகாரத்தை சுவைக்க வேண்டும், இந்த பதவி சுகத்தை அனுபவிக்க வேண்டும், இதுல என்ன கொள்ளையடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் திமுகவினுடைய அந்த போக்கஸாக இருக்கிறது என்பதைத்தான் திமுகவினுடைய தொடர் நடவடிக்கைகளை நம்ம பார்த்துட்டு வரோம்.
ஓகே, கரெக்ட். பேசுவோம் சார். இளந்தமிழ் சார், ஒரு நிமிடத்துல மற்றொரு வாய்ப்பு உங்களுக்கு சுருக்கமாக இந்த நிகழ்ச்சியினுடைய.
அதான் இந்த ஆண்டு முடிய போகிறது, இடர்பாடுகள் எல்லாம் அகலப் போகிறது, புத்தாண்டு பிறக்க போகிறது, புதிய ஒளி பாய்ச்சப்பட போகிறது, புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் வலிமை பெறப் போகிறார்கள், தமிழகத்திற்கு புதிய வழி பிறக்க போகிறது. இதுதான் முத்தாய்ப்பான கருத்து.
சிறப்பு சிறப்பு.
நம்பிக்கையோடு இருப்போம், விரைவில் நல்ல செய்தி.